இறந்தவர்களின் கடிகாரத்தை அடுத்தவர் பயன்படுத்தலாமா? ஒவ்வொரு மனிதரும் தாம் வாழும் காலத்திலே தமக்கு மிகவும் பிடித்தமான பல பொருட்களை தம்மோடு கூடவே வைத்து பயன்படுத்தி வந்திருப்பார்கள். எனவே அவர்கள் என்றாவது ஒரு நாள் இறந்துவிடும் நிலை வந்த பின்பு அவர்கள் பயன்படுத்திய உடைகள், கடிகாரம், கண்ணாடி போன்ற முக்கியமான பல பொருட்களை என்ன செய்யலாம்? இது தொடர்பான தகவல்களை இந்த வீடியோவிலே நீங்கள் காணலாம். கருட புராணம் கூறும் மனிதனின் பிரதான செயல்பாடுகளும் அதன் பலன்களும் எவ்வாறு அமையும் என்கின்ற விளக்கங்களின் அடிப்படையிலே ஒருவர் இறந்துவிட்டால் அவர் பயன்படுத்திய கைக்கடிகாரத்தை என்ன செய்யலாம் என்று முதலில் பார்க்கலாம். கடிகாரம் என்பது எம் வாழ்நாளில் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நாம் எவ்வாறு கழிக்கின்றோம் என்பதனை நகரும் முட்கள் மூலம் அறியத்தரும் ஒரு நேரம் காட்டும் கருவியாகும். இதனை நேர்மறை எதிர்மறை சக்தியின் பிரதிபலிப்பாகவே பார்க்கின்றோம். எம் ஆயுள் தினமும் குறைந்து வருகின்றது என்பதனை முடிவுற்று வரும் கடிகார முட்களும் அடுத்து வரப்போகும் மணித்துளிகள் எம் எதிர்காலத்தை நோக்கி முன் செல்ல உந்து சக்தி போலவும் எம்மை வாழ்க்கை சக்கரத்தில் சுழல வைக்கின்றது. இதனால் நாமும் நேரம் நகர நகர ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இத்தகைய கடிகாரத்தை இறந்தவரின் காரியம் நிறைவானதும் நாம் பயன்படுத்தலாமா? இந்த கேள்விக்கு விடை பயன்படுத்துவது நல்லதல்ல. அப்போ அதை என்ன செய்ய வேண்டும்? என்ன காரணம்? இந்த இரு கேள்விகளுக்குமான விளக்கம் இதோ. ஒருவரது ஆயுள் நிறைவடைந்து விட்டது, அதனால் அவர் நேரமும் முடிவடைந்து விட்டது. இனி அங்கே மீண்டு வர வழியில்லை. அதனால் அவர் பயன்படுத்திய கடிகாரத்தை அதே வீட்டிலே வைத்து பயன்படுத்தாது வேறு யாருக்காவது வழங்கி விடுவதே நன்று. குறிப்பாக அந்த வீட்டிலே இருந்து குறித்த நபர் பயன்படுத்திய ஆடைகள், பொருட்கள், அணிகலன்கள், தலையணை, பாய், படுக்கை விரிப்புகள் போன்றவற்றையும் பேனா, புத்தகம் முதலிய பொருட்களையும் அப்புறப்படுத்தி விடுவதே சிறந்தது. இவை பொதுவான நடைமுறைகளே. ஏன் இவ்வாறு செய்ய வேண்டுமெனில், இறந்தவருடைய ஆன்மாவானது இவ்வுலக பற்றுக்களில் இருந்து விடுபட்டு மோட்சகதி அடைய வேண்டும். இவ்வாறான செயல்கள் அவ்வாறு மோட்சகதி அடைவதற்கு உதவும் என்பது ஐதீகமாகும்.
இவை தாண்டி அவரவர் நம்பிக்கைகளும் பாரம்பரிய முறைகளையும் பொறுத்து இவ்வாறான நடைமுறைகளை கடைபிடிப்பதுவும் மறுப்பதுவும் அவரவர் விருப்பமாகும். மற்றுமொரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.